லஞ்ச புகாரில் சிக்கிய சேலம் மாநகர குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கணேசனை அதிரடியாக பணிநீக்கம் செய்து உள்துறை செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார்.
சேலம் மாநகர சீரியஸ் கிரைம் ஸ்குவாட் இன்ஸ்பெக்டராக கணேசன் என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி டவுன் காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியாற்றினார். அப்போது நிலப்பிரச்சினை ஒன்றில் அப்போதைய பழனி டவுன் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் சண்முக சுந்தரமும் கணேசனும் லஞ்சம் கேட்டதாக கூறி புகார் எழுந்தது. மேலும் அது தொடர்பான வீடியோ காட்சிகளும் பரவத் தொடங்கின. புகார் அளிக்க வந்தவரிடம் லஞ்சம் கேட்ட வழக்கு தொடர்பாக விசாரணை நடைபெற்று வந்தது. அதில் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டு உள்துறை செயலாளர் அமுதாவிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் கணேசனை டிஸ்மிஸ் செய்ய கூறி அமுதா உத்தரவு பிறப்பித்திருந்தார். அதையடுத்து பணி நீக்கத்திற்கான ஆணையை சேலம் மாநகர காவல் ஆணையர் விஜயகுமாரி கணேசனிடம் வழங்கியுள்ளார். சேலம் காவல் ஆய்வாளர் கணேசன் திடீரென டிஸ்மிஸ் செய்யப்பட்டது போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.